பள்ளி மாணவர்கள் நிறையா டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. 25,000 ஃபைன் யாருக்குன்னா அப்பாவுக்கு. ஸ்கூல் முன்னால் போய் நிற்கிறது, வேடிக்கை பார்க்குறது, இப்போ பைக் எடுத்துகிட்டு போய் சாகசம் பண்ணுறது, இது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா சுதாரிச்சுக்கோங்க. ரவுடித்தனம் தெரியும் என்னை பற்றி, ஒத்துக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்று ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயா வேலைக்கு போங்க, அல்லது திருந்திக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் chidambaram சப்டிவிஷனில் வந்து பொறுப்பெடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நமக்கு இருக்க பெரிய பிரச்சனை chidambaram டவுனில் போக்குவரத்து பிரச்சனை. அதில் இன்றைக்கி 4 வீதியிலையும் நடந்து போய் சுற்றி ஆய்வு பண்ணோம். மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தா இதில் போக்குவரத்து கிடைஞ்சலாக தரக்கடைகள் நிறையா இருக்குது. மெயின் கடைகளை வச்சுருக்கிறவங்க பிளாட்ஃபாரத்தை அடைச்சி கடை கட்டியிருக்கிறாங்க. பெரிய பெரிய கடை வச்சுருக்கவங்க கூட முன்பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி வேறு ஏதாவது பேனர் வைக்கிறது, அலங்கார வளைவு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணி வச்சுட்ருக்காங்க. இதனாலே மக்கள் ரோட்டை நடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. ரோட்டை நடக்கிறதுனால டூ வீலர்லாம் சரியாக போக முடியாமல் இது பண்ணிகிட்ருக்கு, கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுக்க சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு வார்னிங்காக கொடுக்குறேன். அதை இல்லைன்னா சட்டப்படி என்ன வழக்கு பதிவு பண்ண முடியுமோ பதிவு பண்ணி நடவடிக்கை தீவிரமாக இருக்கும். அதுக்கு மேலே வருத்தப்படக்கூடாது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த போக்குவரத்து விதிமீறல் நிறையா இருக்குது. ஆட்டோக்காரங்க 4 பக்கமும் 4 வீதியிலையும் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. ஒன் வேல வரக்கூடாதுன்னா அந்த ஒன் வேல வந்துட்டுருக்குறாங்க. அதேமாதிரி கார்களும் சரி, ஒன்று ரெண்டு தெரியாமல் வராங்க, தெரியாமல் காருங்க போகுது. ஆட்டோக்காரங்களுக்கு இன்னொன்று சொல்லிக்கிட்டேன், நீ ஆட்டோ நான் இதுக்கு முன்னால் வேலை பார்த்துருக்கேன் 5-6 வருஷத்துக்கு முன்னால் இங்கே. அப்போல்லாம் 4 ஆட்டோ இருக்கும் ஒரு ஸ்டாண்டில். மீதி ஆட்டோக்கள் எல்லாம் அவங்க தெருவுலேயோ ஊர்லேயோ கொண்டு போட்டிருப்பாங்க. இந்த 4 ஆட்டோவும் சவாரி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா மிச்ச ஆட்டோக்கள் வரும். அது மீதி பண்ணணும். நீங்கள் எல்லா ஆட்டோவையும் இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. அதுமாதிரி ஆட்டோக்குள்ள பெர்மிட், லைசன்ஸு, இன்சூரன்ஸு எல்லாம் சரியாக வச்சுட்டு வண்டி ஓட்டுங்க. இல்லைன்னா ஆட்டோவை பறிமுதல் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு முறை சொல்லுவேன், அதுக்கப்புறம் பறிமுதல் பண்ணால் அப்புறம் நீங்கள் சிக்கல மாட்டுவீங்க. அதுக்கு கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஆட்டோ ஓட்டுறதுக்கு பாருங்கள். அதேமாதிரி இந்த பள்ளி மாணவர்கள் நிறையா டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. 18 வயசுக்கெல்லாம் டூ வீலர் ஓட்டக்கூடாது. அவங்க வாங்குறதுக்கும் அதிகாரம் கிடையாது. அப்பா அம்மா யார் பேர்லையாவது இருக்கும். ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு பண்ணேன். இப்போ 25,000 ஃபைன் யாருக்குன்னா அப்பாவுக்கு.
பையனுக்கு போடுற ஃபைன் உண்டு, அவனோட லைஃப்பும் நாசம். வழக்கு பதிவு பண்ணுவோம். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னே ஒரு மேலே வீதியில் போன ஒரு வயசான அம்மாவை காலை ஒடிச்சு போட்டாங்க. காலை ஒடிச்சு பார்த்தா 16 பேரும் 16 வயசு. கேட்டால் டியூஷனுக்கு போனேங்கிறான். இப்போ அப்பாட்ட இருந்தால் அப்பாட்ட பேசுறதுக்கு பதில் இல்லை, வேறு வழி இல்லை. கேஸை போட்டு அவள் அப்பாவும் அக்யூஸ்ட் ஆகலை. யார் பேரில் வண்டி இருக்கோ ஓனர், அவங்க பேர் அக்யூஸ்ட். அதையும் பார்த்துக்கணும். அதேமாதிரி இந்த ஸ்கூல் முன்னால் போய் நிற்கிறது, வேடிக்கை பார்க்குறது, இப்போ பைக் எடுத்துகிட்டு போய் சாகசம் பண்ணுறது, இது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா சுதாரிச்சுக்கோங்க. வண்டியை பிடிக்கிறது மட்டும் முன்னாடி வழக்கும் பதிவு செய்வேன். ரொம்ப தீவிரமாக இருக்கும். ரவுடித்தனம் தெரியும் என்னை பற்றி, ஒத்துக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்று ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயா வேலைக்கு போங்க, அல்லது திருந்திக்கங்க.